ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சென்னை மெட்ரோவில் போகும்போது எப்படி டிக்கெட் எடுப்பீங்க? அதாவது கேஷில் எடுப்பீங்களா, இல்லை பேடிஎம் யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை சிங்கார சென்னை கார்டு வச்சு யூஸ் பண்ணுவீங்களா? கேஷ் வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக க்யூவில் நிற்பீங்க. இல்லை நான் பேடிஎம் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சென்னை மேட்ச் நடக்கும்போது சரியான கூட்டம் வந்துச்சு. பேடிஎம் சர்வர் வந்து ஹேங் ஆனதுனால அன்றைக்கி பேடிஎம் வழியாக கார்டே நீங்கள் யூஸ் பண்ண முடியல. இல்லை நான் வாட்ஸ்அப் வழியாக நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் என்ட்ரு பண்ணணும், உங்களுக்கு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபோனில் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் இதுக்கு பதில் நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஆன்கோ ரைடு கார்டை வந்து மெட்ரோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. அதாவது நீங்கள் கேஒய்சியே அப்டேட் பண்ண தேவையில்ல, ஆன்லைனில் recharge பண்ணிக்கலாம். அதாவது ஆன்கோ ஆப் வந்து அவங்க வச்சுருக்காங்க, அது வழியாக நீங்கள் recharge பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் நிறைய டிஸ்கவுண்ட்ஸும் கொடுக்குறாங்க. இந்த வீடியோவில் ஆன்கோ ரைட் கார்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னென்ன பேச போகிறோன்னா, இந்த கார்டை எப்படி வாங்குறது, எவ்வளோக்கு வாங்குறது, இதில் என்னென்ன யூஸ் பண்ண முடியும், இதோட வேலிடிட்டி என்ன, இது யார் இந்த கார்டு வந்து மிஷினில் வந்து இது பண்ணாங்க, வெண்டிங் மிஷின் பண்ணாங்க, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் இந்த மிஷின் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமாக பதிமூணு ஸ்டேஷனில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க இந்த மிஷினை, வெண்டிங் மிஷினை. நீங்கள் ரொம்ப ஈஸி தான். இந்த கார்டில் போயிட்டு இந்த மிஷினில் போயிட்டு கார்டு செலக்ட் பண்ணிவிட்டு யூபிஐ பேமெண்ட், அதுக்கப்புறம் அமௌண்ட்டை வந்து பேமெண்ட்டில் பண்ணிங்கன்னா கார்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார்டு வந்து டிஸ்பஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடு காமிக்கும். இதோட கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா கொடுத்து நீங்கள் வாங்கினீங்கன்னா ஐம்பது ரூபா அதில் உங்களுக்கு பேலன்ஸாக வந்துடும். எதுக்கெல்லாம் இந்த கார்டு நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா metro, bus, water ferry and parking. இந்த பஸ்ஸும் வாட்டர் ஃபெரியும் வந்து இன்னும் நம்மளுக்கு கொடுக்கல, அதனால் மெட்ரோவும் பார்க்கிங்கும் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர். இது யார் இன்ஸ்டால் பண்ணாங்க அப்படின்னா ஏஜிஎஸ் டிரான்ஸ் டிரான்சாக்ட் டெக்னாலஜிஸ் இவங்க தான் வந்து இன் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க ஆன்கோ ரைட் என்சிஎம்சிஏ. இந்த கார்டுக்கெலாம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா contactless card. அதாவது நீங்கள் மெட்ரோக்குள்ளே வந்துட்டு அப்படியே நீங்கள் வந்து கார்டை வந்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து யாரையும் நீங்கள் வந்து எங்கேயும் நிற்க தேவையில்ல, யாரையும் கேட்க தேவையில்ல. கார்டு வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா சிங்கார சென்னை கார்டு யூஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு தெரியும், கார்டை வந்து டேப் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டே இருக்கலாம். எந்த ஒரு நெட்வொர்க் இஷ்யூஸும் வராது. அதே போல் நீங்கள் போகும்போது அதோட பேலன்ஸ் வந்து அங்கேயே காமிக்கும். அதுக்கப்புறம் வெளியில் வரும்போது அந்த பேலன்ஸ் டிடெக்ட் ஆகும். உள்ளே போகும்போது டிடெக்ட் ஆகாது. உள்ளே போகும்போது பேலன்ஸ் எவ்வளோன்னு காமிக்கும். வெளியில் அடுத்த இதில் நீங்கள் வெளியில் எக்ஸிட் ஆகும்போது பேலன்ஸ் டிடெக்ட் ஆகிட்டு வெளில வரும். contactless card வந்து இந்தியாவிலே இந்தியான்னு இல்லை, உலகத்திலேயே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கில் சைனா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்டோபஸ் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கார்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, ட்ரெயின், ஃபெரிஸ் அப்பயே அந்த காலத்திலே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாடுகளாக வந்து இந்த மாதிரி contactless card வந்து எல்லாருமே கொண்டு வந்திருக்காங்க. தொண்ணூற்றி ஏழுலேயே இந்த வந்து இந்த கார்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் லண்டனில் பார்த்தீங்கன்னா ஆயிஸ்டர் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. டோக்கியோவில் சுய்கா அண்ட் பாஸ்மோ கார்டு அப்படின்ட்டு ஒரு ஒரு கண்ட்ரியில் ஒரு ஒரு பேர் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியாவில் நம்ம வந்து ஆன்கோ ரைடு அப்படின்ட்டு நம்ம இந்த கார்டு யூஸ் பண்ணுறோம், contactless card யூஸ் பண்ணுறோம். இந்த கார்டு வந்து நம்மளுக்கு கேஒய்சி இல்லாதனால சப்போஸ் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இல்லை கீழே விழுந்துருச்சு, இல்லை தொலைஞ்சிருச்சு அப்படின்னா கூட இது வந்து கேஒய்சி இல்லாதனால யார் வேணாலும் யூஸ் பண்ணிட்டு போகலாம். இது ட்ராபேக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கேஒய்சி இல்லாதனால யார் வேணாலும் யூஸ் பண்ணலான்னா நம்ம வந்து டாப் அப் பண்ணுறது கொஞ்சம் கம்மி பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டால் இது நல்லாவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். Thanks for வாட்சிங்.